ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது ராஜஸ்தான் ராயல்ஸ் மற்றும் RCB இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையே நடைபெற்ற போட்டியில் தற்போது பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியைச் சேர்ந்த 14 வயது நிரம்பிய இளம் வீரர் தற்போது பேட்டிங்க்கு களமிறங்கும் போது virat kohli அவர்களுடைய காலில் விழுந்து வணங்கிய ஒரு வீடியோ தான் தற்போது சமூக வலைத்தளங்களில் பரவி கொண்டிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். 42வது லீக் போட்டியில் RCB மற்றும் RR இந்த இரண்டு அணிகளும் வந்து மோதுறாங்க. இந்த போட்டி பார்த்தீங்கன்னா RCB அணியுடைய ஹோம் கிரவுண்டான பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் நடைபெறுது. இதுவரைக்கும் பெங்களூரு மைதானத்தில் விளையாடிய அனைத்து போட்டிகளிலுமே RCB அணி தோல்வியை தழுவி அவங்களுக்கு இது ஒரு பாதகமான விஷயமா பார்க்கப்படுது. இந்த போட்டியில் கண்டிப்பாக வெற்றி பெற்று ஆக வேண்டும் அப்படின்னு அவங்க ரொம்பவே உக்கிரமாக வந்து இருந்தாங்க. இந்த நிலைமையில் இந்த போட்டியில் டாஸ் வின் பண்ண ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி முதல்ல பந்து வீச்சை தேர்வு பண்ணாங்க. அதன்படி RCB அணிக்காக பார்த்தீங்கன்னா துவக்க ஆட்டக்காரராக பில் சால்ட், virat kohli இரண்டு பேரும் களமிறங்கினாங்க. பில் சால்ட் அவர்கள் ஆரம்பத்திலிருந்தே கொஞ்சம் தடுமாற்றத்தோடு காணப்பட்டாங்க. இருந்தாலும் அவங்களுடைய அதிர்ஷ்டம் எட்ஜ் பவுண்டரி 2-3 கிடைச்சிது. அதற்கு பிறகு அவங்க ஓரளவு செட்டில் ஆனாங்க. அவங்களுடைய கேட்ச் வாய்ப்பை கேப்டன் ரியான் பராகம் தவற விட்டாங்க. அதற்கு பிறகு 26 ரன்களில் பில் சால்ட் அவர்கள் வனிது ஹசரங்கா அவர்களுடைய பந்து வீச்சில் ஹெட்மேரிடம் கேட்ச் கொடுத்து அவுட் ஆனாங்க. ஆனால் virat kohli அதிரடியாக பார்த்தீங்கன்னா ரன் குவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. virat kohli அவர்கள் 42 பந்துகளில் 70 ரன்களும், படிக்கல் 27 பந்துகளில் 50 ரன்களும் எடுத்து ஆட்டம் இழந்தாங்க. கடைசி கட்டத்தில் ஜிதேஷ் சர்மா, டிம் டேவிட் இருவரும் அதிரடியாக விளையாட இவங்க பார்த்தீங்கன்னா 20 ஓவருக்கு 5 விக்கெட் இழப்பிற்கு 205 ரன்கள் வந்து எடுத்துட்டாங்க. இதில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி தரப்பில் சந்தீப் சர்மா 2 விக்கெட்டுகளையும், ஜோஃப்ரா ஆர்ச்சர், வனிது ஹசரங்கா தலா 1 விக்கெட்டையும் வந்து வீழ்த்தினாங்க. பிறகு 206 அப்படின்ற ஒரு டார்கெட்டை நோக்கி தற்போது ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி விளையாடி கொண்டிருக்காங்க. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில் துவக்க ஆட்டக்காரராக 14 வயது மட்டுமே நிரம்பிய வைபவ் SURYAVANSHI அவர்கள் விளையாடுறாங்க. இவங்க கடந்த போட்டியிலேயே தன்னுடைய IPL டெபுட்டில் முதல் பந்திலேயே சிக்ஸரை விளாசி அனைவருக்கும் தன்னுடைய அறிமுகத்தை இவங்க வெளிப்படுத்துகிறாங்க. அப்போது இவங்க ரொம்பவே ஃபேமஸ் ஆயிட்டாங்க. இந்த நிலைமையில் இவங்க இந்த போட்டியில் RCB அணிக்கு எதிராக பேட்டிங்காக களமிறங்கும் போது துவக்க ஆட்டக்காரராக உள்ளே வரும்போது ஃபீல்டிங் செய்து கொண்டிருந்த கிங் virat kohli அவர்களுடைய காலை தொட்டி வணங்கி கும்பிட்டுட்டு அதற்கு பிறகு இவங்க பார்த்தீங்கன்னா பேட்டிங் செய்ய உள்ளே வந்தாங்க. இதுதான் தற்போது புகைப்படம் மற்றும் வீடியோக்களை வெளிவந்து பெரிய அளவில் தற்போது பார்த்தீங்கன்னா அவரை பாராட்டி கொண்டிருக்காங்க. ஏற்கனவே சென்னை அணிக்கு எதிரான போட்டியில் இவங்க பார்த்தீங்கன்னா பெஞ்சில் இருந்த போதிலுமே கூட போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் வீரர்களுக்கிடையே கை குலுக்கும் போது மகேந்திர சிங் dhoni அவர்கள்கிட்ட இவங்க வரும்போது பார்த்தீங்கன்னா அவருடைய காலில் விழுந்து வணங்கி கும்பிட்டாங்க. இவரை பார்த்த உடனே மகேந்திர சிங் dhoni அவர்களும் சில வார்த்தைகளை பேசி அவரை பாராட்டி அங்கிருந்து அனுப்புனாங்க. அப்போது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் ஆகிடுச்சு. தற்போது virat kohli அவருடைய காலையும் இவங்க விழுந்து வணங்கியது தற்போது பார்த்தீங்கன்னா அனைத்து ரசிகர்களுக்கும் பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு சிறிய வீரராக இருந்தாலுமே கூட இவங்க இந்த அளவுக்கு மரியாதை கொடுக்குறாங்களே அப்படின்னு அனைவருமே இவரை தற்போது பாராட்டி கொண்டிருக்காங்க. இந்த போட்டியில் 70 ரன்களை குவித்ததன் மூலமாக தற்போது அதிக ரன்கள் குவித்த வீரர்களுக்கான பட்டியலில் virat kohli அவர்கள் 397 ரன்களோடு இரண்டாவது இடத்துக்கு முன்னேறியிருக்காங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.